எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. 2 கேஸ் டிஸ்கஸ் பண்ணாங்க. ரெண்டுமே ஆல்ரெடி சால்வ்டு கேஸ். கேஸ்னால் உங்களுக்கு எதுலையாவது நீதி கிடைக்கணும், உங்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்குன்னு கேஸ் போடணும். ஆல்ரெடி சால்வ் ஆனதுக்கு எதுக்குடா கேஸ் போடுறீங்கன்னு தலையில் அடிச்சுக்கலாமான்ற மாதிரி தான் இருந்தது 2 கேஸுமே. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேஸுக்கு வருவோம். காலங்காத்தால் நம்ம கமருதீனுக்கும் பார்வதிக்கும் பிக் பாஸ் கொடுத்த தண்டனை சரியில்லைன்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். காலையில் 2 பேரும் அதை ப்ரூஃப் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க, 2 பேரும் மறுபடியும் மைக்கை கழட்டி வச்சுட்டு ஜாக்கிங் முறைன்ற பேரில் ரகசியம் பேசுகிறாங்க. இவங்க எக்ஸசைஸ் பண்ணுறாங்களாமா, அதுக்காக தான் மைக்கை கழட்டியிருக்காங்களாம். நம்பி தொலைங்க எல்லாரும், வேறு ஆப்ஷனே கிடையாது. இதில் வேறு இதுக்கெல்லாம் என்ன முட்டு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல PR team, but it's okay. 2 பேரும் ஏதோ பேசியிருப்பாங்க போல் இருக்கு. அதை பார்த்துட்டார் அமித், சாப்பிட்டுட்டு இருந்தார் வெளியில் உட்காந்து பார்த்துட்டாரு. அவர் சொல்கிறாரு, மைக்கை மாட்டுங்க, பேசாதீங்க, ஜாகிங் போயிட்டு மைக் இல்லாமல் அப்படிங்கிறாரு. உடனே இந்த கமருதீன், இல்லை நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன் அதனால தான் கழட்டிருக்கேன் அப்படின்னா. நீ எக்ஸசைஸ் தனியாக பண்ணும்போது கழட்டுறா, இவங்களோட சேர்ந்து பண்ணும்போது கழட்டாத அப்படின்னு அமித் சொன்னதுக்கப்புறம் 2 பேரும் எடுத்து மைக்கை மாட்டிட்டாங்க. மைக்கை மாட்டினதுக்கப்புறமா கமருதீன் சொல்கிறாரு, இவன் வேறு வந்துடுவான் அப்படின்னு. அவ்வளோ மரியாதையாக அவர் சொல்கிறது விக்ரம. அவன் எதுக்கு வரான் அப்படின்னு உடனே இவர் கமருதீன் சொல்கிற, காலையிலேயே வந்து பாலில் டீ இல்லைன்னு கேட்டு வந்தான் அப்படின்னு உடனே நம்ம பார்வதி மேடம் சொல்கிறாங்க, அவன் கிடக்கிறான் கிறுக்க. பார்வதிக்கு எல்லாரும் கிறுக்க, எல்லாரும் அறிவில்லாதவன். இன்னும் நான் சொல்ல போனால் அவங்க அப்படி பேசுகிறதுக்கு காரணம் இங்கே வீட்டில் இருக்கிறவங்க கொடுக்குற இடம் தான். ஏன் இடம் கொடுக்குறீங்க, அவங்க அவ்வளோ டாக்ஸிக்காக இருக்காங்க. அதை ஒரு குழந்தைத்தனம் மாதிரி இவங்கெல்லாம் அட்ரஸ் பண்ணுறது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிடிக்கல. அவங்க சிரிச்சுக்கிட்டு 4 தடவை குதிக்கிறதுனால அவங்க பண்ணுற எதுவுமே குழந்தைத்தனம் ஆகிடாது. She is a most poisonous cunning lady. அது அங்கே இருக்கிற மெச்சூர்டான ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். டீல் பண்ணுறீங்கன்னு கூட நான் எடுத்துக்கிறேன், பட் அதை காமெடியாக டீல் பண்ணியிருந்திருக்க வேண்டாம். ஏன்னா இப்போ அப்படி தான் கிறுக்குன்னு ஒரு வார்த்தையை ரொம்ப ஈஸியாக விடுறாங்க. அது அங்கே தப்பே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுது ஆக்சுவலாக. சொல்லிட்டு விக்ரம் கிண்டல் பண்ணிட்டு போயிட்டாங்க எப்பவும் போல் 2 பேரும். இதுக்கப்புறம் தான் அமித் வந்து காலையில் அதே மாதிரி அவங்க உள்ளே போகும்போதே விக்ரம் மும்பிழுக்கிறாரு, ஏய் பால் டீ காஃபிலாம் வேணும் அப்படின்னு போடான்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து நம்ம இதை ஆல்ரெடி ஒரு பெரிய வீடியோவாக போட்டிருக்கோம். பட் அதை பார்க்காதவங்களுக்கு நான் இங்கே சொல்கிறேன். அமித் எடுத்துகிட்டு போய் அழகாக டிஸ்கஸ் பண்ணார். லிவிங் ரூமில் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இவங்க 2 பேரும் தப்பு பண்ணியிருக்காங்க, அதுக்கு நம்ம எல்லாரும் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு இருக்கோம், ஸோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சஜஷன்ஸ் சொன்னாங்க. விக்ரம் மாதிரியெல்லாம் சஜஷன் சொன்னாங்க. அதுலேயும் விக்ரம் மாதிரின்னு தான் அவர் சொன்னார். ஆனால் விக்ரம் சொன்னாரா மட்டும்தான் அங்கே பதியப்பட்டது, ஏன்னே தெரில எனக்கு. இவங்க பார்வதியும் கமருதீனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூடாது அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி ஆரம்பிச்சிட்டாங்க, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் எப்படி சொல்லலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி அமித் ஒன்று சொன்னார், நீங்கள் 2 பேரும் குற்ற உணர்ச்சியாகவே ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியல அப்படின்னா. ஏன் தெரில, எப்படி தெரியல, அழுதுகிட்டே இருக்கணுமா அப்படின்னு அதுக்கு ஒரு கேள்வி. சி சம்படி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்கன்னா அது ஃபேஸில் தெரியும். கமருதீன் சுத்தமாக ஃபீல் பண்ணல, பார்வதி ஒரு 10 நிமிஷம் ஃபீல் பண்ணாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் ஃபீல் பண்ணல அப்படிங்கிறது உண்மை. அதை ஒத்துக்க, ஏன்னா அவங்க 2 பேருக்கு எந்த நஷ்டமே இல்லை. அதனால தான் இவங்க டிசைட் பண்ணி அவங்க 2 பேரும் பனிஷ்மெண்ட் அனுபவிக்கணும்னு சொல்லி தான் அவங்க 2 பேரும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. பார்வதி ஒத்துக்கல, கமருதீனும் ஒத்துக்கல ஃபஸ்ட்டு. அப்புறம் இடையில விக்ரம் எழுந்து என்ன சொல்கிறாரு, இவங்களோட பர்சனல் பாண்டை கட் பண்ணி எனக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை, இவங்க 2 பேரும் பேசுனதுனால தான் நம்மளுக்கு தண்டனை, அதனால தான் பேசாமல் இருக்கணும்னு அவருக்கு ஒரு பாயிண்ட் சொன்னார். அதே பாயிண்ட் தான் சாண்ட்ராவும் எழுந்து சொன்னாங்க, இவங்க 2 பேரும் குஸ் குசுன்னு பேசுனதுனால தான் நம்ம அனுபவிக்கிறோம், ஸோ அவங்க பேசக்கூடாதான் சரியான தண்டனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
அதே பாயிண்ட்டை வியானாவும் சொன்னாங்க. அதுக்கப்புறமா சுபிக்ஷா எழுந்து தேவையில்லாமல் ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இந்த மாதிரி அதெல்லாம் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டாங்க, தேவையில்லாத உருட்டது. அதுக்கப்புறமா எல்லா திவ்யா சம்மந்தம் இல்லாமல் ஒன்று பேசினாங்க. எஃப்ஜே வந்து ஏதோ பேசுகிறார், அவங்களாம் எல்லாமே இரலவெண்ட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. சபரி வந்து தண்டனை அவங்கள்ட்டே கேளுங்கன்னாரு. அறிவு இருக்கா சபரி? அவங்ககிட்டே தண்டனை கேட்டால் என்ன சபரி சொல்லுவாங்க? நாங்கள் 4 சாக்லேட் சாப்பிட்டுக்கிறோம், அது தண்டனையாக இருந்துட்டு போட்டுன்னு சொல்ல மாட்டாங்களா சபரி அப்படிங்கிற மாதிரி இருந்தது நம்மளுக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா இவங்க ஒத்துக்கவே இல்லை. அமித் சொன்னார், சரி இந்த தண்டனை நீங்கள் ஒத்துக்கல அப்படின்னா உங்கள் கூட நாங்கள் யாரும் பேச மாட்டோம்னு சொல்லும்போது அது இவங்க கண்டஸ்டன்ஸே ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அட போங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அமித்துக்கு. சரி அப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாதிரி இந்த வீட்டு சாமான்லாம் வந்து வீட்டு வேலையெல்லாம் அவங்க பண்ணட்டும் அப்படின்றாங்க. அது கடைசி வரைக்கும் அதை அவங்க பண்ணவே இல்லை, அது வேறு விஷயம். வீட்டு வேலையை அவங்க ரெண்டு பேரும் பண்ணட்டும்ன்றாங்க. சரி நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம்னு போகிறாங்க பாருங்கள். ரெண்டு பேரும் வரவே இல்லை. ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் உங்களுக்கு வரல, லைவ்ல வந்தது. கமருதீன் வந்து நம்ம பேசாமே இருந்துக்கலாம் பாரு அப்படிங்கிறாரு. ஏ என்னாலும் உங்ககிட்ட பேசாமலாம் இருக்க முடியாதுடா, என்னடா நீ இப்படி சொல்கிறடா அப்படின்னு ஒரு மொக்கன்னு ஒரு உருட்டை உருட்டி நம்ம பாத்திரமே கழுவலான்ற மாதிரி பார்வதி பேசிகிட்டு இருக்கும்போது அமித் டென்ஷன் ஆகி போயிட்டு, எப்பா நீங்கள் எல்லாரும் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் பால் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு ஒன்று சொல்கிறாரு. அதில் எல்லாருமே காண்டாகி போய் அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, அப்போ நீங்கள் சாப்பிடாம இருந்து போராட்டம் பண்ணுறீங்களா, நாங்கள் தூக்கி போராட்டம் பண்ணுறோம் திவ்யாலாம் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. அப்போ ஒரு வழியாக கனி வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க அமித்னு சொன்னோடனே அவர் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே நான் பண்ணலான்ட்டாரு. அப்புறம் பார்வதி வந்து கமருதீனை ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு பேசி சமாளித்து ஏ என்றை பேசிக்கிட்டே இருந்து அவர் கமருதீன் வந்து பார்வதிட்ட பேசிக்கிட்டே இருந்தால் எலிமினேட் ஆவார், கெட்ட பேராக வாங்கி பார்வதிக்கு அது வேணும் இல்லையா, அதனால் அப்படியே தாஜா பண்ணி வீட்டு வேலை பார்த்துக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு எங்களுக்கு அதிக வேலையெல்லாம் கொடுக்கக்கூடாது, இருக்கிற வேலையை தான் பண்ணுவோம்னு எப்படியோன்னு சொல்லி ஒரு மாதிரி பனிஷ்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் அந்த பனிஷ்மெண்ட் நடக்கவே இல்லை. இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு இடத்துல கூட பார்வதி கமருதீனும் எந்த வேலையும் பார்த்து நான் பார்க்கவில்லை. ஓகேவா? இதை முடிச்சது. இதுக்கப்புறமா அடுத்த டாஸ்க் ஆதிரையோட டாஸ்க் வருது. ஆதிரை எஃப்ஜே மேலே வைத்த வழக்கு. அதாவது எனக்கு முதல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்னை விட்டு விலகி போயிட்டார். ஏன் விலகி போனாருன்னு நான் கேட்க போனப்போ என்கிட்ட பதில் சொல்லாமல் சுற்றி இருக்கிறவங்க கிட்டலாம் போய் இந்த மாதிரி ஆதிரை எங்கிட்ட லவ் கண்டென்ட் ட்ரை பண்ணுறா, அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு men card victim card use பண்ணுறாரு. நீட்டமாக ஒரு கேஸ் கொடுத்துருந்தாங்க. கேஸ் அக்செப்ட் பண்ணியாச்சு. எஃப்ஜே போய் விக்ரம வக்கீலாக கூட்டிகிட்டு வர்றாரு. எஃப்ஜே ஏற்கனவே டிசைட் பண்ணி வச்சிட்டாரு, ஆதிரை இந்த கேஸ் போட்டால் நான் எதிர்த்து வாதாட மாட்டேன்னு டிசைட் பண்ணி வச்சிட்டாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா ஒரு சாரியை கேட்டு முடிச்சு விட்ருவோம், இதுக்கு மேலே ட்ராக் பண்ண வேணாம்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பக்கம் ஆதிரை வந்து ரம்யா, பார்வதி, சபரி வரிசையாக கணினி எல்லாரையும் சாட்சிக்கு பேசி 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 பெரிய கேஸாக கொண்டு போகிறோம், பயங்கரமாக பண்ணுறோம், பயங்கரமாக எஃப்ஜேவை அடிக்கிறோம், நம்ம ரீச் ஆகி டாப்பில் போய் உட்காடுறோம் அப்படின்னு ஒரு பிளான் ஆதிரை போட்டாங்க. இது ஆதிரை வந்து ஃபுல் பிளேமை தூக்கி எஃப்ஜே மேலே போடுறதே தப்பு.
எஃப்ஜே பண்ணதுக்கு ப்ராப்பர் ரியாக்ஷன் இவங்க கொடுக்கவே இல்லை. முதல் 3 வாரம் இருந்தப்ப அவன் தப்பு பண்ணுறான்னா நீ அவனை எதிர்த்து போராடி இருக்கலாம். அதை விட்டு நீ அவன் பின்னாடி நாய் மாதிரி சுற்றிட்டு இருந்த, அது பிடிக்காம தான் உன்னை தூக்கி வெளியிலேயே போட்டாங்க. பட் இங்கே ஆதிரை என்ன பண்ணுறாங்க, வந்து மொத்த பிளேமையும் தூக்கிட்டு எஃப்ஜே தலையில் போட ட்ரை பண்ணுறாங்க. அது மிகப்பெரிய தவறு. அதுக்கு தான் அவங்க அனுபவிச்சாங்க இன்றைக்கி தான் எனக்கு சொல்ல தோணுது. ஸோ வராங்க, கோர்ட் ரூமுக்கு வராங்க. இவங்க சார்பாக எஃப்ஜே சார்பாக அமித் ஜட்ஜு, இவங்க ஆதிரை சார்பாக அரோரா, இல்லை ஒரு சாரி சார்பாக சுபிக்ஷா ஜட்ஜு. அரோரா வந்து ஆதிரைக்கு வக்கீலாக வந்தாங்க. ஸோ வராங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆதிரையோட பாயிண்ட்ஸை சொல்ல சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 15 நிமிஷம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மொத்த எபிசோடில் மேக்ஸிமம் பாயிண்ட் வந்து ஆதிரை பேசினது தான். அதே தான், என்னை கம்ஃபர்டபுள் ஜோன் கொடுத்து என்னை யூஸ் பண்ணி நான் வெளியில் போனதுக்கப்புறமா இவன் வந்து லவ் கண்டென்ட் கொடுத்தான்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கான். நிறைய பேர் தப்பாக பேசியிருக்கான், அவதூறு பரப்பியிருக்கான், பொண்ணுங்களை வச்சு ஒரு கேம் விளையாடுறான், மெயின் கார்டு யூஸ் பண்ணுறான்னு ரொம்ப நேரம் எனக்கு ஞாபகம் கூட வர மாட்டேங்குது, பெருசாக சொன்னாங்க. மறுபடியும் எஃப்ஜே வந்தார். அவரும் பெருசாக இவங்க 15 நிமிஷம்னா அவர் ஒரு 10 நிமிஷம் நான் இப்படி பண்ணல அப்படி பண்ணல, நான் கேம் விளையாட தான் வந்தேன், எனக்கு பொண்ணுங்களை வச்சு கேம் விளையாடல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது ஒரு சீப்பான கேம், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணதெல்லாம் அவங்களுக்கு இப்படி தோணி இருந்ததுன்னா I am sorry அப்படின்ட்டாரு. அடிச்சது பாருங்க பல்பு, சரியான பல்பு. ஏன்னா ஆதிரை ஒரு பெரிய பிளே கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து ஆக்சுவலி இவங்களும் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிற ஒரு விஷயத்துக்கு இன்னொருத்தரை கம்ப்ளீட்லி தப்பாக ப்ரோட்ரே பண்ணணும்னு நினச்சதே ஆதிரையோட தப்பு தானே. அதில் வந்து யார் அஃபெக்ட் ஆனாலும் பரவாயில்ல, இல்லை வியானாவே இழுத்து விட்றாங்க, இன்னொரு பொண்ணுக்கிட்டே அதையே ட்ரை பண்ணார் அப்படின்னு. இங்கே வியானாக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால தான் எஃப்ஜே விக்ரமும் இந்த கேஸை க்ளோஸே பண்ணாங்க. இல்லாட்டி பேசியிருப்பாங்க, எஃப்ஜே மட்டும் இன்வால்வ் ஆகி தான் அவங்க பேசியிருப்பாங்க. வியானா பேரை இழுத்து எல்லாத்தையும் நாரடிச்சு தான் பெரிய உத்தமி அப்படின்னு ஆதிரை காமிச்சிக்க ட்ரை பண்ணது அங்கே யாருக்குமே பிடிக்காம போயிடுச்சு அவங்க 2 பேருக்கும். அதனால தான் அந்த கேஸை ஸ்மார்ட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதில் அரோரா எழுத ஒன்று கேட்டாங்க, நீங்கள் ஸ்டார்டிங்கில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னீங்க, இப்போ எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் வந்து ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டால் அதுக்கும் விக்ரம் ஆமான்னு சொல்லிடுறோம் ஆமான்னு சொல்லிடுறேன், அவரும் ஆமாம் அப்படின்ட்டாரு. அமித் வந்து ரொம்ப கரெக்டாக தீர்ப்பு கொடுத்தாரு. ஸோ ஒத்துக்கிட்டாங்கன்னா அதோட கேஸ் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு அப்படி நீதி வேணா நான் அந்த கேஸ் பேப்பர் கொடுக்குறேன், இதில் இருக்கிற எல்லாத்தையும் படித்து இதுக்கு சாரி சொல்லுங்கன்னு சொல்லி அமித் சொன்னார். அதையும் எஃப்ஜே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஆர்கியூ பண்ணுறேன்னு இந்த அரோரா பைத்தியம் நிற்குது. எப்படி ஆர்கியூ பண்ண முடியும்? கேஸ் முடிஞ்சிருச்சு, கேஸ் டிஸ்மிஸ். அங்கே கோர்ட் ரூம் தான் நடக்குது. கோர்ட் ரூமில் ஒரு கேஸை ஒரு குற்றவாளி அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அங்கே கேஸ் முடிஞ்சது. அதுக்கப்புறமா அதை பேசி ஆர்கியூமெண்ட் பண்ண எந்த ஜட்ஜும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அது த கேமர், உலகமாக அறிவாளி, இருக்கிறதுலே கேம் விளையாடுற ஒரே ஆளான பார்வதிக்கு தெரியாமல் போனது வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இது முடியுது ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டு சுபிக்ஷாக்கு அவங்கள பேச விடலன்னு வருத்தம் வேறு. அவங்க அங்கே கேஸே நடக்கலை, என்னத்தமா பேசுவேடி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ கேஸ் முடிச்சிட்டாங்க. எழுந்து போகும்போதே இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதிரை வந்து ஐயோ அது எப்படி அது எப்படி ஆர்கியூமெண்ட்டே பண்ணல, ஆர்கியூமெண்ட்டே பண்ணலன்னு கேஸ் முடிஞ்சிச்சு அவ்வளோதாமான்ட்டு அவர் போயிட்டார். வெளியில் வந்து ஆதிரை அமித்தை பிடிச்சிக்கிட்டாங்க. ஒரே சண்டை. நீங்கள் அங்கே ஆர்கியூமெண்ட் வைக்கவே விடலை, நான் அவ்வளோ ரெடி பண்ணி வச்சிருந்தேன், நீங்கள் எதையுமே வைக்க விடலை, அது எப்படி டக்குனு கேஸை க்ளோஸ் பண்ணுவீங்க, அங்கே எவ்வளோ இருக்குது தெரியுமானா? உடனே அவர் தெளிவாக சொல்கிறார், எம்மா அந்த இடத்துல இந்த சினாரியோக்கு என்ன உண்டோ அதுதான் பண்ண முடியும், உங்களுக்கு ஆதரவாக தானே கேஸ் முடிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இது எப்படி இருக்குன்னா, நேற்று வினோத்துக்கு ஆதரவாக கேஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் வினோத் ஒரு கன்றாவியான ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணி ஒரு கயாஸ் கிரியேட் பண்ணார்ல, அதே மாதிரி ஆதிரை பண்ணுது. அமித் அதுக்கப்புறம் உள்ளே போய் புலம்பவும் செஞ்சார். ஏய் யார் ஜெயிக்கிறாங்க நான் சொல்கிறோம், அவங்க தான் என்கிட்ட வம்புக்கே வராங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு எஃப்ஜே வந்து அப்படி நாளைக்கு தோத்துட்டாங்க தீர்ப்பு கொடுத்துறேன்னு கலாய்ச்சிட்டு இருந்தார். இதெல்லாம் நடந்தது லைவ்ல. பார்வதியும் அதையே தான் உளர்றாங்க. அது இல்லைடா, நீ கரெக்டாக தீர்ப்பு கொடுத்துருக்க, ஆனாலும் அந்த இடத்துல ஒரு சீன் கிரியேட் பண்ணிருக்க, நீ அதை தடுத்துட்டல, நீ அவங்களுக்கு உடந்தையாக இருந்துட்ட அப்படிங்கிறாங்க. என்ன உடந்தையாக இருந்தார்? அவர் ப்ராப்பர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, யாருக்கும் உடந்தையாலாம் இல்லை. பார்வதிக்கு தன்னை போலவே பிறரை நினைக்கிற புத்தி, அவங்கள மாதிரியே அவர் நினச்சிக்கிறாங்க. ஆனால் அமித் அதெல்லாம் பண்ணலை. ஆக்சுவலாக இன்றைக்கி அமித் செமையாக பெர்ஃபார்ம் பண்ணார், அதுதான் உண்மை. எனக்கு அமித் கிட்ட ஒரே ஒரு குறை தான், ஒரு பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறார். ஆதிரையும் பார்வதியும் அவ்வளோ ஹை பிச்சில் ஒரு நியாயமே இல்லாத விஷயத்தை கத்துறாங்க. அவர் உள்ளே போய் உட்கார்ந்து அதை புலம்புறாரே ஒழிய அவங்கக்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. அது அவர் சுபாவம்னு நினைக்கிறேன். அது அவருக்கு ஒரு சின்ன ட்ராபேக்காக இருக்கும். அழுத்தமாக பேசி பழகினார்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா தவறான பாயிண்ட்டுகளையே ஆதிரையும் பார்வதியும் தொண்டத்தண்ணி வத்த வயாவையான்னு கத்தும் போது அவர் பக்கம் நியாயமாக இருக்கிற பாயிண்ட்டை அவர் சொல்லியிருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் சுவரில் போய் நொங்கு நொங்கு முட்டிக்கிற மாதிரி ஒரு கன்றாவியான விஷயம் நடந்தது. என்ன பண்ணுறாங்க, ஆதிரை பெட்டில் படுத்திருக்காங்க. ஒரே பெட்டுங்க, ஆதிரை படுத்திருக்காங்க. பக்கத்தில் பெட்டில் சாஞ்சு அரோரா உட்காந்துருக்காங்க. அந்த பக்கம் எஃப்ஜே. கொஞ்ச நேரம் அரோரா வந்து அந்த கேஸ் பற்றி கேட்டிருந்தாங்க, அது லைவ்ல வந்தது. அதுக்கப்புறமா அரோரா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் முடிச்சுக்கோங்க, இந்த கேஸோட இதை முடிச்சுக்கோங்க, திருப்பி ட்ராக் பண்ணாதீங்க அப்படிங்கும்போது ஆதிரை வந்து நான் முடிக்க தாண்டி ட்ரை பண்ணுறேன், நான் பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுச்சு. உடனே எஃப்ஜே போய் அரோரா முடிக்கு நடுவில் போய் முறைக்கிறான் அப்படின்னாங்க. அரோரா முதல்ல கேட்கல, என்னடா சொல்கிறேன் அப்படின்னா முறைச்சிக்கிட்டே இருக்கா அப்படின்னு கொஞ்ச நேரம். ஐயோ எங்கள் ஆதிரைக்கு வந்து நான் வந்து அந்த கோர்ட் ரூமில் நடந்தது மட்டும்தான் சொல்கிறேன். மற்றபடி ஆதிரைக்கு என்ன சொல்கிறது, எஃப்ஜே நல்லவன் நான் சொல்லவே இல்லை, ஆதிரை நல்லவங்க இல்லைன்னு மட்டும்தான் சொல்கிறேன். எஃப்ஜேவும் மோசம் தான், அதையும் நான் இங்கே பாயிண்ட் பண்ணிக்கிறேன், சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஆதிரை ரொம்ப கெட்டவங்க, எஃப்ஜே ரொம்ப நல்லவர்லாம் நான் சொல்ல, ரெண்டு பேருமே மோசம் தான், ஈக்குவலி மோசம்னு மட்டும்தான் சொல்கிறேன். எஃப்ஜே எழுந்தது அவர் ஹக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு கட்டி பிடிக்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், ஆதிரையோட பேர் இதனால தான் வெளியில் கெட்டு போயிருக்குன்னு தெரியுது இல்லை ஆதிரைக்கு. ஒரு தள்ளு தள்ளி விட்டு எழுந்து போகிறக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். டே இப்படி பக்கத்தில் வந்து பேசாதடா, நீ இப்படி பண்ணி பண்ணி தான் என் பேர் கெட்டு போச்சு, இதை சொல்லியிருக்கணுமா இல்லையா அவங்க? நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. நான் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய கேஸ் போட்டு அவ்வளோ பெரிய கேஆஸ் கிரியேட் பண்ண ஆதிரை எஃப்ஜே வந்து கட்டி பிடிச்சி மேலே கண்ணத்தை வச்சு படுக்கும்போது ஏன் படுத்திருக்காங்க அப்படியே? அதுதான் தப்பாக போச்சுன்னு தெரியுது. இவங்க இடம் கொடுக்கக்கூடாதுன்னு தெரியுது. எழுந்து போயிருக்கணும்ல, தள்ளி போடான்னு எழுந்து போயிருக்கணும்ல. இப்படி நீ என் மேலே வந்து விழுந்ததுனால தான் என் பேர் வெளியில் நாறுச்சு, நான் உனக்கு இடம் கொடுத்தேன்னு, நான் இனிமே உனக்கு அந்த இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கணும்ல.
அப்போ என்னதான்டா மீன் பண்ணுறீங்க, என்ன கருமத்துக்குடா சண்டை போடுறீங்க அந்த வீட்டில், என்ன கன்றாவி கேஸ்டா அது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. அந்த சீன் பார்க்கும்போது பயங்கர பயங்கர இரிட்டேட்டிங்காக இருந்தது சீரியஸாக. ஏன்னா அவ்வளோ நேரம் எப்படி கேஸ் போட்டாங்க, நம்ம எப்படி ஜெயிச்சோம் பார்த்தியா, எனக்கு இதெல்லாம் ஒரு கொண்டு வரவே வேண்டாம் நடு வீட்டுக்குன்னு அவ்வளோ பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் ஆதிரை கூப்பிட்டு வச்சு தனியாக வேறு கூட்டிகிட்டு போய் பேசினார். ஏய் நான் எதுவுமே சொல்ல ஆதிரை அந்த மாதிரி ஆதிரை ரம்யாவை கூப்பிட்டு ப்ரூஃப் பண்ணாங்க. ரம்யா சொல்லுது இந்த மாதிரி என்னை வச்சு காதல் கண்டென்ட்டெல்லாம் பண்ணால் காதல் பண்ண வர்றியான்னு கூப்பிட்றான், நான் போக மாட்டேன்னு எஃப்ஜே சொன்னாருன்னு சொல்லி ரம்யா சொல்லிட்டு போகுது. அப்போ எஃப்ஜே வந்து இல்லை எனக்கு தெரியலையே ஞாபகம் இல்லைன்னு மழுப்புறாரு. ஆதிரை வந்து எழுந்து போயிட்டாங்க கோவப்பட்டு. இதுக்கப்புறம் இந்த கட்டி உருள்ற சீன் நடக்குது. அப்போ இவ்வளோ நேரம் இருந்த ஆர்குமெண்ட்டுக்கும் இதுக்கும் அர்த்தமே இல்லாமல் போயிடுது ஆதிரை சைட்லேருந்து. ஆதிரை கிட்ட இதான் பெரிய பிரச்சனை. அவங்க மேலே வண்டி வண்டியாக தப்ப வச்சுட்டு அடுத்தவங்க மேலே தப்பு சொல்லிட்டு இருக்காங்க, அதான் ப்ராப்ளம். அடுத்து பார்வதி கேஸ். அதில் ஒரு கேஸ் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத கேஸு. ஏன்னா எஃப்ஜே வந்து உட்காந்து பார்வதி கிண்டல் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பார்வதி லாங் ரைட் போகும்போது அமித்தை கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னதுக்கு அவங்க கூட டேட் போகிறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறியான்னு சொல்லி எஃப்ஜே ஒரு கமெண்ட் அடிச்சிருக்காரு. அது வந்து அமித்துக்கும் பிடிக்கல பார்வதிக்கும் பிடிக்கலங்கும் போது மறுநாள்களில் அமித் அதை அட்ரஸ் பண்ணியிருக்காரு எஃப்ஜே கிட்ட. எஃப்ஜே உடனே சாரி கேட்டுட்டு பார்வதியும் தேடி போய் உனக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சாடி சாரின்னு சொல்லிட்டார். முடிஞ்சு போச்சு. அந்த லூசு பார்வதி அதை கேஸாக எழுதிட்டு வந்திருக்கு. இதே மாதிரி பார்வதி சொல்கிறேன்னு சொல்லாதீங்க மக்களே, இதே மாதிரி கேஸ் தான் விக்ரம் மேலேயும் போட்டு வச்சிருக்கு பார்வதி. என்னை பர்சனல் ஜோக் பண்ணி ஹர்ட் பண்ணிட்டான்னு போட்டிருக்குது. அதுக்கு விக்ரம் சாரி சொல்லிட்டு நீ 2 நாள் முன்னாடி தான் லைவ்ல சொன்னார், நான் சாரி சொல்லிட்டு திருப்பி அதை ரிப்பீட்டே பண்ணலன்னு. இப்போ எஃப்ஜேவும் அதான் சொல்கிறாரு, நான் சாரி சொல்லிட்டு திருப்பி அதை ரிப்பீட்டே பண்ணல, இது என்ன கட்ராவி கேஸ் தான் எஃப்ஜேக்கும் இருக்குது, பார்க்குற நமக்கும் இருக்குது. அதை விக்ரமும் கேட்குறாரு. விக்ரம் தான் பார்வதி சார்பாக அப்பியர் ஆனார். விக்ரமே உள்ள பொறுத்த கேட்குறாரு, இது செல்லாது பார்வதி, இது ஒரு 50% தான் செல்லணும். அப்படி இல்லைடா, அதை சொல்லக்கூடாதுடா எஃப்ஜே. விட்ட வார்த்தை அள்ள முடியுமா? ஆபாச குறியீடுன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல பார்வதி, அதை சொல்லியிருக்கக்கூடாது. அவங்களால விட்ட வார்த்தையை அள்ளிக்க முடியுமா? சாரி தானே சொல்ல முடியும். அதை தானே எஃப்ஜே பண்ணார். மறுபடியும் நீங்கள் போய் அந்த விஷயத்தில் கேஸ் போட்டது சுத்த பைத்தியக்காரத்தனம். அடுத்த பாயிண்ட்டு, இன்னொரு ஒரு பாயிண்ட் பார்வதி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லவ் கண்டென்ட் வச்சே நான் வந்துட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்வதி கேஸ் கொடுக்கும்போது லவ் கண்டென்ட் சண்டை ரெண்டும் வச்சு நான் வந்துட்டேன்னு சொல்கிறான்னு கேஸ் கொடுத்துருந்தாங்க. பிக் பாஸ் இங்கே சண்டைங்கிற பாயிண்ட் தூக்கிட்டார். ஏன்னா அது உண்மை, சண்டை போட்டு தான் அவங்க வந்தாங்க. இதில் பொய் என்ன இருக்குது, அதுக்கு எப்படி கேஸ் போட முடியும்? பிக் பாஸே தூக்கிட்டாரு. லவ் கண்டென்ட் மட்டும் தான் வந்தது. நீங்கள் அதுக்கு வேணால் வாதாடலாம், லவ் கண்டென்ட் மட்டும். அது விக்ரமே சொல்கிறார், அதுக்கு நான் சூப்பராக வாதாடுறேன், லவ் கண்டென்ட் மட்டுமா கொடுத்தேன், எல்லா கண்டென்ட்டும் கொடுத்தேன் நான் வாதாடுறேன்னு சொல்லிட்டு தான் உள்ளே போகிறாங்க. ஆனால் என்ன ஆகுது, இந்த அமித் விஷயம் பேசுறதுக்கே ட்ராக் ஆகி ட்ராக் ஆகி ட்ராக் ஆகி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அமித் விஷயத்துக்கு எஃப்ஜே உடனே மாட்டிக்கிட்டாரு. அது ரொம்ப சிம்பிளான கேஸ். அது அரோரா தீர்ப்பு சொல்லும்போது சொன்னாங்க, நீ கிண்டல் பண்ணிட்ட, சாரி கேட்டுட்டு திருப்பி ரிப்பீட் பண்ணல, இதை நீ ப்ரூஃப் பண்ணியிருந்தாலே போதும். சாரி கேட்கலன்னு சொல்கிறாங்க பார்வதி. இவர் நான் கேட்டேன், இவர் ஸ்டாண்டில் நின்றுருந்தாருன்னா முடிஞ்சு போச்சு.
நான் கேட்டுட்டேன், நான் வருத்தம் தெரிவிச்சிட்டேன், நான் ரிப்பீட் பண்ணல, ஸோ இந்த கேஸ் செல்லாதுன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை. இவர் என்ன பண்ணுறாரு, நேரம் எஃப்ஜே மேலே ஏறி போய் நின்று நான் கண்டஸ்டண்ட்டாக தான் பார்த்தேன் அமிட்டை, மேரிட் மேனாகவே பார்க்கலன்னு சொல்லிட்டு அதே லைன்லேயே ஒரு மேரிட் மேன் கூட டேட் போகிறான்னு காமெடியாக சொன்னேன்னு உளறிட்டார். அது அரோரா பிடிச்சிக்கிச்சு. இத்தனைக்கு அரோரா வந்து எஃப்ஜேக்கு சார்பாக வந்த ஜட்ஜு, அதை எழுதி வச்சுக்கிச்சு அரோரா. திவ்யா வந்து இவங்களுக்கு சார்பாக வந்த ஜட்ஜு. எப்போ போல திவ்யா தீர்ப்பில் சொதப்புனாங்க. அதை சொன்னார் திவ்யா பிஆர் கோவம் வந்துடும், அதுக்காக சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா, சொல்லுவோம் வருவோம். இந்த மாதிரி எஃப்ஜே உளறிட்டார். டேட்னா வந்து 6ஆம் தேதி 7ஆம் தேதியாக இருக்கும்ல, ஏதோ ஏதோ உளறினாரு, எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டாங்க. போயாச்சு எஃப்ஜே. அதுக்கப்புறம் பார்வதி சொல்லும்போது பார்வதி தெளிவாக அக்யூசேஷனை சொல்லிருச்சு. சபரி வந்து கேட்கும்போது பார்வதி வாயை விட்டுச்சு, சாரி சொன்னதுக்கு அப்புறம் அப்படின்னு வாயை விட்டுச்சு. பார்வதி அங்கே சபரி பிடிச்சிட்டாரு, பாருங்க சாரி சொல்லிட்டாங்கன்னா அது எப்படியோ மழுப்பிருச்சு பார்வதி. பட் பார்வதி வாயை விட்டுச்சு. என்னென்னவோ பேசினாங்க. கடைசியில் விக்ரம் லாயராக இருந்ததுனால மட்டும் இந்த கேஸ் ஜெயிச்சது. விக்ரம் எஃப்ஜே வாயை பிடுங்கிட்டார். அர்த்தமே இல்லாத ஒரு இடத்துல போய் எஃப்ஜே வாயை பிடுங்கிட்டார். விக்ரம் நல்லா பிடுங்கினாரு. அதாவது நீங்கள் மேரிட் பண்ணி பாவம் பார்க்க மாட்டீங்க அப்படின்னாரு. எஃப்ஜே ஆமான்னுச்சு. இந்த விஷயத்தை நீங்கள் சென்சிட்டிவாக பார்க்க மாட்டீங்க, ஆமாம். அப்போ உங்களுக்கு இதை வந்து நீங்கள் வந்து இதுவாக நினைக்கல, அசிங்கமாக நினைக்கல, ஆமாம் அப்படின்ட்டார் எஃப்ஜே. முடிஞ்சு போச்சு. எஃப்ஜே கேரக்டரே அங்கே ஸ்பாயில்டு. அடுத்து அமித்தை கூப்பிட்டாரு, சபரி கூப்பிட்டாரு எஃப்ஜேக்கு சார்பா. அமித் வந்து இந்த மாதிரி சபரி ஆனால் சாரி சொல்லிட்டாருன்னு சொல்ல வைக்க தான் கூப்பிட்டாரு. ஆனால் விக்ரம் போய் கிராஸ் எக்ஸாமின் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, விக்ரம் போயிட்டு அவர் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு கேட்கும்போது ரிடிகுலஸாக இருந்ததுன்னு அமித் சொல்லிட்டாரு. அங்கேயும் முடிஞ்சிருச்சு. அவருக்கு பிடிக்கலன்றது தான் பாயிண்ட், பிடிக்காத ஒரு ஜோக் அடிச்சிட்டாருன்னு சொல்லி அங்கேயும் ப்ரூஃப் பண்ணிட்டாரு. விக்ரம் செமையாக பண்ணுறாருங்க, சீரியஸாக அஸ் அ வக்கீலாக வெளுத்து வாங்குறாரு அவர். அதுக்கப்புறம் பார்வதி கிட்ட கிராஸ் எக்ஸாமின் பண்ணிவிட்டு விட்னஸ் வந்து இந்த பக்கம் சாண்ட்ராவை கூப்பிட்டாங்க. சாண்ட்ரா வந்து இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்துன்ற மாதிரி ரெண்டு பக்கம் குத்திட்டு போயிடுச்சு. அதாவது ஆமாம் ஆமாம் எஃப்ஜே ஜோக் அடிச்சாரு, அது தப்பு தான், ஆனால் அவர் ஜோக்காக தான் அடிச்சாருன்ட்டு போயிருச்சு. அதை பெருசாக யாரும் கண்டுக்கல. அடுத்த பாயிண்ட்டுக்கு இந்த லவ் கண்டென்ட் பாயிண்ட்டுக்கு போகும்போது பசர் அடிச்சிருச்சு. ஆக்சுவலாக அந்த கண்டென்ட்டை டிஸ்கஸே பண்ணல. அவர் லவ் கண்டென்ட்னு சொன்னார், நான் அப்படி சொல்லலை, அதை நான் தப்பாக சொல்லலை, அவர் உருட்டு உருட்டினாரு. அப்போ பசர் அடிச்சிருச்சு. ஆக்சுவலாக இவங்க செகண்ட் பாயிண்ட்டுக்கு தீர்ப்பே கொடுக்க முடியாது. இவங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு 10 நிமிஷம் கொடுத்து மடமடன் விட்னஸை கூப்பிட்டு ப்ரூஃப் பண்ணுங்கன்னு ஜட்ஜஸ் சொல்லியிருக்கணும். இதுதான் இதுக்கு முன்னாடி அந்த கோர்ட் டாஸ்கில் நடக்கும். ரெண்டாவது பசர் முடிஞ்சதுன்னா டக்குன்னு ப்ரூஃப் பண்ணுங்க, 2 நிமிஷம் தான் டைம் ஆகும், அது ஒரு 2 மணி நேரம் இழுக்கும், வழக்கமாக நடக்கிறதான். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாவது பசர் முடிஞ்ச உடனே தீர்ப்புன்னு அவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அதோட கேஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு அரோரா கரெக்டாக சொன்னாங்க, எஃப்ஜே இங்கேயே பொய் சொல்கிறாரு, அப்போ அங்கே சாரி சொல்லியிருக்க மாட்டாங்க சொல்லி அவர் பொய் சொல்ல 2-3 இடத்த கோடிட்டு காமிச்சாங்க. டேட்டெல்லாம் சொல்லும்போது எல்லாருக்கும் சிரிப்பாக தான் இருந்தது, காமெடி ஆயிடுச்சு அந்த இடத்துல அது. ஆனால் திவ்யா தீர்ப்பு சொல்லும்போது மறுபடியும் குழப்பம். அதாவது பார்வதி லவ் கண்டென்ட் மட்டும் கொடுக்கல அப்படின்னு இவங்க ஒப்பீனியனை சொல்கிறாங்க திரும்ப. அது ஆக்சுவலாக அரோரா கூட டிஸ்கஸ் பண்ணும்போது அரோராவுமே அதை சொல்லாதீங்கன்னு சொல்ல, அரோராவுக்குமே தெரியல. இங்கே யாருக்குமே ஜட்ஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியல. அதை கரெக்டாக பண்ணுற அமித்தை கொஸ்டின் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை வேற விஜய் அட்ரஸ் பண்ணுவாரான்னு தெரியல. ஏன்னா கொஸ்டின் பண்ணது பார்வதி.
இது ஒரிஜினல் கோர்ட்லாம் கிடையாதுங்கன்னு வந்து உருட்டினாலும் உருட்டுவார் விஜய் சேதுபதி. இல்லை இந்த கண்டென்ட் டச் பண்ணாமே கூட போயிடுவார். நம்ம பதிவு பண்ணுவோம். அமித் கொடுக்கறது மட்டும்தான் கரெக்டான தீர்ப்பு. 2 நாளாக திவ்யா ஆகட்டும், அரோரா ஆகட்டும், சுபிக்ஷா ஆகட்டும், இவங்க யாருக்குமே ஜட்ஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியலை. அவர் சொல்கிறார் தெளிவாயமா, நான் படிச்சிருக்கேம்மா, எனக்கு தெரியுமானா, நீங்கள் படிச்சிருந்தா அதுக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்னடா சொன்னால் தெரிஞ்சுக்கிட்டு தொலைகலண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பிக் பாஸ்க்கு தகுந்த மாதிரி இதை மாற்றிக்க முடியாது, ஆர்கியூமெண்ட் பேசிஸில் தான் தீர்ப்பு கொடுக்கணும். அந்த பார்வதி கொடுத்த ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு ஆர்கியூமெண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியே மெசேஜ் அடிச்சிருச்சு. இவங்க ஒரு சின்ன ப்ரூஃப் கூட கொடுக்கறதுக்குரிய டைமும் கொடுக்கல, அவங்க அதை ப்ரூஃப் பண்ணவும் இல்லை. ஆனால் தீர்ப்பு வந்து பார்வதி சாதகமாக வந்துருச்சு. ஓகே, இதுவும் அப்படி தான், முதல் கேஸ் மாதிரியே தான். பார்வதியும் சளைச்சவங்க இல்லை, எஃப்ஜேவும் சளைச்சவங்க இல்லை. இதில் எதுக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே கேஸ் போட்டுக்கிட்டு அப்படி தான் நம்மளுக்கு இருந்தது. ரெண்டுமே ஒன்று கூட சளைச்சதில்லை, ஒன்றா மோதி பொழைச்சதில்லை, ரெண்டும் ஃப்ராடுங்கிறது உலகத்துக்கே தெரியும். எஃப்ஜே கடுப்பாகவே வெளியில் போகும்போது ஆமாட்டி நீ லவ் கட்டு தான் கொடுக்குறேன், மைக்கை மட்டும் பேசி தண்டனை வாங்க லவ் கட்டுலாம் என்னன்னு ரொம்ப கரெக்டான ஒரு பாயிண்ட்டு சொல்லிட்டு போனார். ஆனால் பார்வதிக்கு அதெல்லாம் நான் ஜெயிச்சிட்டேன் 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 விக்ரம கட்டி பிடிச்ச ஒரு கூத்து, சபரிக்கிட்ட போய் ஒரு கூத்து. அப்புறம் கடைசியாக வந்து எஃப்ஜே தோசை சுட்டுட்டு இருக்கும்போது வராங்க. வந்து எதுக்கு எஃப்ஜே அப்படி சொன்ன போகும்போது அப்படின்னா, அப்படி தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி, அப்படி தான் சொல்லுவேன் பார்வதி, அதான உண்மை அப்படின்றார் அவர். நீ அப்படி அது நக்கல், அவங்க சர்க்காசம் அப்படி சொல்லியிருக்க கூடாது இல்லைடா, ஏன்டா சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு அவர். அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாக்குவாதம் பண்ணிட்டு அவங்க திருப்பி திருப்பி தப்புன்றாங்க. அவர் கண்டுக்கவே இல்லை, என்னத்தையோ பண்ணிட்டு போ, நான் சாரிலாம் கேட்க முடியாது போ, அதான் ஆல்ரெடி கேட்டேன், திருப்பிலாம் கேட்க சொன்னா கேட்க முடியாதுன்னு சொல்லி தோசையை சுட்டுட்டு போயிட்டாரு. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நடந்துச்சு, வேறு எதுவுமே நடக்கலை. ஜாலியாக தான் போச்சு இன்றைக்கி. ஆக்சுவலாக லைவே கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு மாதிரி மிக்சடு ஃபீலிங்காக இருந்தது, ஏற இறங்க ஏற இறங்கன்னு. எனக்கு இந்த எஃப்ஜே மாதிரியும் கட்டி பிடிச்சது மட்டும் பிடிக்கல. நீங்கள் போய் கட்டி பிடிச்சி கொஞ்சம் போகிறீங்கன்னா, அங்கே சுபிக்ஷா பேண்ட் பார்த்துச்சு பாவம். கட்டி பிடிச்சி கொஞ்சம் தான் போகிறீங்கன்னா கேஸ் இன்வேலிட். அங்கே பார்க்குறவங்களுக்கு எந்த சுவாரஸ்யமும் எந்த எமோஷன்ஸ் உண்மையாக இல்லாதப்ப பார்க்குற எந்த ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகாது. ஸோ எஃப்ஜே மாதிரி ஆளுங்க, ஆதிரை மாதிரி ஆளுங்க, பார்வதி கமருதீன் மாதிரி ஆளுங்களோட ஃபீலிங்லாம் நம்ம கூட கனெக்ட் ஆகலை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இந்த சீசனில் யார் ஃபீலிங்ஸுமே கனெக்ட் ஆகலை. இவங்களுதெல்லாம் 0, மற்றவங்களுக்கு வந்து 0.5 அப்படின்னு வச்சுக்கிட்டா இவங்களுக்கு 0- அப்படி வச்சுக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி பெருசாக பேசுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. நம்ம இதே ரொம்ப சின்னதாக 20 நிமிஷம் பேசியிருக்கோம். Thank you. நான் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்துட்டோம், 790 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 1000 வந்துடும். கொஞ்சம் வியூஸும் போச்சுன்னா ஏதாவது மானிட்டைஸ் பண்ணி நானும் ஒரு 5-10 பார்ப்பேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.